ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நாம் முப்பது நாளும் ஒவ்வொன்றாக அனுபவித்தோம். இப்பொழுது திருப்பாவையினுடைய முப்பது பாசுரங்களின் சுருக்கமான பொருளை ஐந்தைந்து பாசுரங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது கடைசி வீடியோவிலே இருபத்தாறாவது பாசுரம் முதல் முப்பதாவது பாசுரம் வரை அதனுடைய உட்பொருளை அறிந்து கொள்ளலாம். இருபத்தி ஆறாவது பாசுரத்திலே ஆண்டாள் சொல்கிறாள், நாம் பகவத் அனுபவம் பண்ண வேண்டியதற்கு தடையாக நில்லாமையால் அனுகுணமாக எங்களுக்கு என்ன வேண்டும்? இவனுடைய அனுகிரகத்தினாலே, பகவானுடைய அனுகிரகத்தினாலே எங்களுடைய துக்கங்கள்லாம் போக வேண்டும். அதே மாதிரி நாங்கள் எதெல்லாம் ஆசைப்படுகிறோமோ, எம்பெருமானை பற்றி ஆசைப்படுகிறோமோ, வேறு எந்த விதமான விஷயங்களும் அல்ல, அவனை போக்கியமாக அனுபவிக்க வேண்டியதான அதுக்குரிய உபகரணங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவன் அருளாலே தான் கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படியே என்ன கேட்கிறார்கள்? அவனுடைய அருளாலே தான் எல்லாம் அவனை அனுபவிக்கிறதான கூடியதெல்லாம் எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ரொம்ப ஆசையாக கேட்க சொல்கிறாள் ஆண்டாள். இருபத்தி ஏழாவது பாசுரத்தினாலே இருபத்தி ஏழாவது பாசுரத்தினாலே இப்படி பகவானுடைய அனுபவம் பெறுவதற்கான எந்த வழிகளிலே நாம் போனோமானால் என்னெல்லாம் பேறுகள் கிடைக்கும், பெறக்கூடிய பெரும் பேறுகள் எல்லாம் என்னென்ன என்றதையும் அழகாக சொல்கிறாள். இருபத்தி ஏழாம் பாசுரம் நம்ம என்ன பாசுரம் அது நாம் சேவிக்கிறோம்? உம் இருபத்தி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே சேவிக்கிறோம் அல்லவா? ஆகினாலே நாங்கள் என்ன சம்மானம் பெறுவோம் பகவானிடமிருந்து? நாடு புகழும் பரிசு, அதனாலே சூடகம், தோள்வடை, தோடு, செவிப்பூமை, பாடகம் என்று விதவிதமான பல்கலனும் நாங்கள் அணிவோம். ஏனென்றால் எங்கள் நோன்பு முடிந்து விட்டது, பகவான் இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்க போகிறான். கொடுத்து அதன் பின்னே நாங்கள் அந்த சந்தோஷத்தினாலே நாங்கள் என்ன பண்ணுகிறோம்? பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார பால் சோறு சாப்பிடுவோம் என்று ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாள் ஆண்டாள். ஆகையினாலே இந்த பகவத் அனுபவம் பெறுவதற்கான உபாயங்களிலே நாம் ஈடுபட்டோமானால் நமக்கு இப்படிப்பட்ட பெரும் பேறுகள் எல்லாம் கிடைக்கும் என்பதை அழகாக இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே சொன்னாள். ஆக இருபத்தி எட்டாவது பாசுரத்திலே நமக்கு பரம புருஷார்த்தமே இந்த சேதனனுக்கு பரம உத்தேசியம் என்று சொல்லி உபாய ஸ்வீகாரம் எப்படி, எம்பெருமானை அடைவது எப்படி என்று அழகாக சொன்னால் இருபத்தி எட்டாவது பாசுரத்திலே பரம புருஷார்த்தம் தான் நமக்கு பரம உத்தேசியம் என்று சொல்லி உன்னோடு ஒருவேர் ஒழிக்க ஒழியாது என்று சொன்னால், அப்படி உனக்கும் எனக்கும் எந்த விதமான ஒரு பந்தம் இருக்கிறது அல்லவா? ஆகினாலே அறிவொன்றுமில்லாத நாங்கள் ஆய்க்குலம், நீயோ குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, உந்தன்னோடு அறியாத பிள்ளைகள் நாங்கள் அன்பினால் உன்னை சிறுபேர் அழைத்தனோம், ஆனால் கோபித்துக் கொள்ளாதே, நீதான் எங்களுக்கெல்லாம் பறை என்ற கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று அந்த உபாய ஸ்வீகாரத்தை அழகாக சொல்கிறாள். ஆக இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே இந்த பிரபன்னன் என்பவன் உபாயத்தை பெற்று விடுகிறான். உபாய ஸ்வீகாரம் பெற்றதினால் என்ன பலன் கிடைக்கிறது என்பதையும் அழகாக இந்த பாசுரத்திலே இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே சொல்கிறாள். என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறது? மோட்ச மோட்சம் கேட்கிறானா, மோட்சம் கொடுக்கிறான், என்ன வேணுமோ கொடுக்கிறானாம் எம்பெருமான், நீ கேள் நான் கொடுக்கிறேன் என்கிறான். அப்படிப்பட்டதான அந்த உபாய ஸ்வீகாரம் பண்ணினதுனாலே பல பிராப்தி அடைகிறான். உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்ற எதிலேயும் எங்களுக்கு எதுவும் ஆசை ஏற்பட வேண்டாம், உண்மையிலேயே நாங்கள் ஆசைப்பட்டவர்களாய் உனக்கே கைங்கரியம் பண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு பிரார்த்தனையை வைத்துவிட்டு அப்படி பகவானை பெரும் பிராப்தியை சொல்லுகிறாள். முப்பதாவது பாசுரத்திலே இத்தகைய வேதார்த்தமான திருப்பாவையை அனுசந்திப்பவர்களுக்கெல்லாம் எம்பெருமான் பிராட்டி இவர்களினாலே இவருடைய திருவருளினாலே எல்லா இன்பங்களும் எப்போதும் கிட்டும் என்று ரொம்ப அழகான பலஸ்ருதியை சொல்லி முடித்து விடுகிறாள் ஆண்டாள். ஆக இந்த பாசுரங்களுக்கெல்லாம் உள்ளர்த்தங்கள் எவ்வளவோ நிறைய இருக்கிறது, பெரியவர்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்மால் முடிந்த அளவு ஏதோ சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் அனுபவித்து என்னை எனக்கு.